அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் 47வது பாடல். தவநிலை எழுதுகின்றோர், தவநிலை அடைகின்றோர் இந்த பாடலை ஓதி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் மேல் அதீத பக்தி ஏற்படும், தவம் ஏற்படும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் இந்த பாடலை நீங்கள் பாராயணம் செய்யலாம். ஆறு ஆறையும் நீத்ததன் மேல் நிலைய பேரா அடியேன் பெறுமார் உளதோ சீராவரு சூர் சிதைவித்த இமையோர் கூறா உலகும் குளிர்வித்தவனே. சீராவருனா கோபித்து வந்த சூரபத்மனை அழித்த, அந்த சூரபத்மன் கோபித்து கோபம் கொண்டு போர்க்களத்திலே வருகின்ற பொழுது அவனை அப்படியே அழிக்கவில்லை. அவர் எவ்வாறு அழிக்கிறார் என்பதை சீராவரு சூர் சிதைவித்த அப்படின்ற மாதிரி அவன் சீராகின்ற அளவுக்கு அப்படியே அரக்கனை அழிச்சிட்டா, எல்லோருமே புராணங்கள் பார்த்தா அரக்கனை அழிச்சு தான் இருப்பாங்க. அப்போது என்ன கருத்து சொல்ல வரார்கள் அப்படின்னா, அரக்க குணம் என்பது இடையில் வந்தது ஆணவம் மாறி அந்த குணங்களை மட்டும் அழித்துவிட்டு அவனுக்குள்ளே இருக்கின்ற இறைத்தன்மையை அவர் எடுத்து கொண்டார். சேவலாக மயிலாக அப்படின்ற மாதிரி சொல்லுகின்ற கருத்து தான். கூறா இமையோர் உலகம் துன்பத்தை கூறி முறையிட்ட தேவர்களுக்கும் அந்த உலகத்தை கொடுத்து இவரையும் கடவுளாக ஆக்கி அவர்களுக்கும் சரிபாகமாக அந்த உலகத்தை, அந்த தேவலோகத்தை திருப்பி கொடுத்து குளிர்வித்தவர் பெருமானே. ரெண்டு பக்கமும் அசுரர்கள் பக்கமும் நிற்கிற இவர் தேவர் பக்கமும் நின்றுட்டுருக்காரு, அசுரர் பக்கமும் நின்று இருக்கார் என்பது ஆழமான சிந்தனையாக இருக்கிறது. யாரையும் இவர் படித்து கொண்டவில்லை. அதுதான் முருகப்பெருமான் நடுநிலையான தெய்வம் என்று சான்றோர்கள் சொல்லுவார்கள். யாரையும் வஞ்சிக்கவில்லை. மனிதன் அவனுக்குள்ளிருக்கின்ற மிருகதனம் போய்விட்டால் அவன் இறைவனாக ஆகுகின்றான் என்ற தத்துவத்தை முருகன் வழியாக உணர்ந்திருக்கிறார் அருணகிரிநாதர். குளிர்வித்தவனை திருப்பி கொடுத்து அந்த தேவர்களையும் சந்தோஷப்படுத்தியவன். 36 தத்துவங்கள், ஆறு ஆறையும் நீத்து 36 தத்துவங்களை கடந்து அதன் மேல் நிலையே அவற்றுக்கு அப்பால் உள்ள அனுபூதியாகிய குசசாய நிலை என்று சொல்கிறாங்க. அந்த ஆறாதாரத்தின் அப்படின்னு ஔவையார் சொல்லுவாங்க, மூலாதாரத்தின் முண்டழுகனலையும் அப்படின்ற 6 சக்கரங்கள் தாண்டி என்கின்ற அந்த குண்டலிங்க சக்தியை பற்றி இதில் குறிப்பிடுகிறார். மூலாதாரம் சுவிஸ்த அந்த சொல்லப்படுகின்ற அந்த 6 சக்கரங்கள், குண்டலிங்க சக்தி, மூலாதாரம், சுவிஸ்தானம், மணிபூரகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த 6 சக்கரங்களை இறைவனை அடைவதற்குண்டான வழிநிலை அடியோன் பெற அப்படின்றார். அடியேன் பெற அந்த பாக்கியத்தை அருள வேண்டும். அதன் மேல் நிலையும் அவற்றுக்கு அப்பால் உள்ள அனுபூதியாக சுகாசாய நிலையை அப்படின்ற கருத்து. அடியேன் பெற பேராக பெறும் ஆர் உளவோ, பெற்றுக்கொள்ளுகின்ற வழியை எனக்கு அருள்வாய் முருகப்பெருமானே. சினத்துடன் ஆரவாரம் செய்து கொண்ட வந்த சூரரை கொன்று தேவர்களுக்கு சொந்தமான தேவலோகத்தையும் கொடுத்த மனம் மகிழும்படி செய்த ஆறுமுகக் கடவுளே, ஆராதாரத்திற்கான அந்த குண்டலிங்க சக்தியை எழுப்பதற்கான வழியை எனக்கும் அருள வேண்டும். யாரெல்லாம் குண்டலிங்க சக்தியை எழுப்பதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த பாடலை பாராயணம் செய்து வந்தால் அவங்களுக்குள் இருக்கின்ற அந்த பரம்பொருள் தன்மையை உணரலாம்.
1008 இதழ்கள் கொண்ட தாமரை அந்த தலையின் மேல் பூத்து அந்த இறைநிலையை அடைய முடியும் என்ற கருத்தை இவரும் வேண்டியிருக்கிறார். அருணகிரிநாதரும் முருகப்பெருமானிடம் வேண்டியிருக்கிறார் என்பது இந்த பாடல் மூலம் நல்ல தெளிவாக புலப்படுகிறது. அந்த 72 நாடிகளை நினைத்து இரவாத சித்தி பெறுகின்ற சரசார சிவசக்தி ரூபிணியாக மனோன்மணியாக இருக்கின்ற அந்த ஆதிசக்தி ரூபிணியை அறிந்து செயல்படுகின்ற தன்மையை முருகப்பெருமானிடம் வேண்டி இருக்கிறார் என்பது தெளிவாக புலப்படுகிறது. எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.